என்ன ஏதோ டீப்பா திங்க் பண்ற மாரி இருக்கு.
ஆ, ஒரு முப்பத்தாறு வருஷம் முன்னாடி நடந்ததை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன் நான்.
என்ன விஷயம்?
என்ன விஷயம் உனக்கு மறந்தே போயிடுதா?
ஆமா.
சரியா போச்சு.
முப்பத்தாறு வருஷம் முன் நடந்தது முன்னாடி நடந்தது ஞாபகம் இருக்குமா?
முப்பத்தாறு வருஷம் முன்னாடி உனக்கு எனக்கு கல்யாணம் நடந்தது ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு?
அதுதான் வருஷம் வருஷம் ஆனிவர்சரி வருதே.
ஆ, பட் இன்னொரு விஷயத்துக்கு ஆனிவர்சரி வரமாட்டேன்றது.
ஆ.
முப்பத்தாறு வருஷம்னு சொல்கிறத விட முப்பத்தேழு வருஷம் முன்னாடி ஒரு நல்ல நாளில் நான் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணேன்.
அதான் ஒத்துன்ட்டேனே, அப்புறம் என்ன?
அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் நான். நீ மாத்திரம் அன்னைக்கு ஒத்துக்காமல் இருந்தீன்னா என் வாழ்க்கை எப்படிலாம் மாறி இருக்கும்னு யோசிக்கிறேன் நான்.
ஓ!
ஏன் உடனே ஒத்துட்ட நீ?
வேற வழி இல்ல.
வேற வழி இல்லைன்னா உங்ககிட்ட வேற யாரும் ப்ரப்போஸே பண்ணலையா? இது தெரியாமல் போயிட்டு எனக்கு. ஆ ஆ
இல்ல. அங்க வந்து எல்லாம் ஹிந்திக்காரங்களா இருந்தாங்க. நீங்க மட்டும் தான் தமிழ்காரரா இருந்தீங்க.
ஓ,
ஸோ தெரிஞ்ச முகமா வேற இருந்தது.
நான் நினச்சேன் நான் நினச்சேன் பொண்ணு கொஞ்சம் அழகாக இருக்குது, நிறைய காம்படிஷன் இருக்குன்னு நினச்சேன்.
ட்ரிப்ளிகேன் ஏரியா வேற.
அப்படிலாம் இல்லவே இல்லையா?
அதெல்லாம் சொல்ல முடியாது இப்போ.
ஆ,
ஏன்னா அதெல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லையா? இப்போ புதுசா நம்ம நீங்க ப்ரப்போஸ் பண்ண உடனே அவங்களெல்லாம் தானாவே போயிட்டாங்க அவங்கெல்லாம். டெலீட் ஆயிட்டாங்க.
அது அது ரைட்டு. நான் கூட சில சமயத்தில் யோசிப்பேன். இப்போது அந்த காலத்தில் ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து ஏகப்பட்ட தயக்கம் இருக்கும்.
ஆமா.
சொல்லலாமா வேணாமா, சொன்னாவா சரியா எடுத்துப்பாளா மாட்டாளா, உடனே கிடின்னு ஓடி போய் அப்பா அம்மா சொல்லிடுவாளா, அந்த மாதிரிலாம் பயம் இருக்கும். அப்போல்லாம் ஒரு லவ் லெட்டர் கொடுத்தா கூட பத்திரமா எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் கொடுத்துருவாங்க. அப்பா அவன் எனக்கு லவ் லெட்டர் கொடுத்தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
அத விக்ரம் படத்துல வரும்ல, அம் ஆ இதுல வந்து வருமே, அந்நியன் படத்துல.
ஆ,
அவ அப்பா அம்மாட்ட குடுத்து அவன் வந்து சேவிச்சுட்டு, உங்க பொண்ணுட்ட குடுத்துருவோன்னு சொல்லுவானே, அந்த மாரியா?
ஆ. அம்பி.
அம்பி அம்பி கேரக்டர்.
ஓ, ஆமாம் ஆமாம், கரெக்டாக அவன் எழுதிட்டு அப்படி வார நிமிஷம் நடந்து இருப்பான் அவன் பாரதியார் மாதிரி அங்கே அந்த மாதிரி.
ஆமாமா.
பட் சொல்கிறேன், அந்த காலத்தில் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
முதல்ல வந்து பார்த்துட்டே இருக்கணும் இல்லையா?
ம்.
அவள் எங்கே இருக்காளோ அந்த சைடில் போகணும். ஸ்கூலுக்கு போகிறச்ச பின்னாடியே போயிட்டே இருக்கணும். அப்புறம் வந்து க- ஏதாவது சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் அசடு வாங்கி ஏதாவது போய் பேசணும் அவாட்ட இல்லையா? இல்லாட்டி பாடம் சொல்லி கொடுக்குறேன்னு போகணும் அங்கே. இது மாதிரிலாம் விஷயங்கள் பண்ணி தான் ஃபஸ்ட்டு பரிச்சயமே வரும் இல்லையா?
ம். ம்.
அண்டு பிடிச்ச பொண்ணுக்கிட்ட உடனே பேச முடியாது, யார்கிட்டயாவது சொல்லி பேச சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும்.
ஆமா.
இப்போ டோட்டலி சேஞ்ச் ஆகிடுச்சு.
நீங்க இது சொன்ன உடனே தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆக்சுவலா நெறைய பேர் எனக்கு வந்து சொல்றதுக்கு தயக்கப்பட்டு இருந்தாங்க.
ஓ,
நீங்க தான் ஃபர்ஸ்ட்டு வந்து போல்டா சொன்னீங்க. அதுதான் எனக்கு பிடிச்சிருந்தது. ஆக்சுவலா கேர்ல்ஸ்க்கு அது ரொம்ப பிடிக்கும். யார் வந்து போல்டா அவங்களோட லவ்வ சொல்றாங்களோ, எக்ஸ்பிரஸ் பண்றாங்களோ, அவங்கள வந்து கட்டாயம் கன்சிடர் பண்ணுவாங்க கேர்ல்ஸ்.
ஆ, அப்படியா சொல்கிற?
ஆமாமா.
நான் நினைக்கிறேன் அந்த காலத்தில் கூட நீ கொஞ்சம் ஃபார்வர்ட் திங்கிங் நினைக்கிறேன், ஓகேன்னு சொல்லிட்ட நீ. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருப்பியா? எனக்கு ஒரு டவுட் இருக்குது எனக்கு. இந்த மாதிரி ஒருத்தன் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான்ப்பா, நான் என்ன பண்ணட்டும்பா நான்?
இல்ல, இல்ல. இல்ல, இல்ல.
நீ ஆற்றுக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லு அவளை, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன்.
ஆமாமா இருக்கு.
ஆ இல்லையா?
ஆ. அது மாரிலாம் இல்ல. நான் வந்து அங்க ஆஃபீஸ்ல இருந்தவங்க நெறைய பேர் வந்து பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஆ
ஆ யாரும் வந்து அப்ரோச் பண்ணல லவ்வுன்னு சொல்லிட்டு. எல்லாரும் ரொம்ப கொஞ்சம் ஓவரா வழிசல் வழிசலா இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜோக் அடிப்பாங்க. நெறைய நேரம் வந்து பேசுவாங்க. அந்த மாரி தான் பண்ணுவாங்க. நெறைய ஹெல்ப் எல்லாம் பண்ணுவாங்க.
ஆனால் ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய கடுமையாக உழைப்பாங்களா அவனுங்க?
ஆமாமா. நெறையா வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. டிக்கெட் புக் பண்றதுக்கு அந்த மாரிலாம். ஸோ ஆனா நான் நீங்க தான் வந்து ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே லவ்வ சொன்னதுனால, அது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. ஸ்ட்ரெய்ட்டா வந்து நம்ப லவ்வ எக்ஸ்பிரஸ் பண்ணா
இத்தனைக்கும் நான் உனக்கு ஒரு ட்ரெயின் டிக்கெட் கூட வாங்கி கொடுத்துருக்கேன்
ஆமாமா. ஆ.
இல்லையா?
பாவம் அவங்கெல்லாம். இப்ப நெனச்சு பார்த்தா
அவங்களாம் சூட் கேஸ்லாம் தூக்கிட்டு ட்ரெயின் பின்னாடி ஓடி வருவாங்க.
இப்ப நெனச்சு பார்த்தா அவங்களெல்லாம் ப இதுவா இருக்கு.
நான் கூட தான் நினச்சி பார்க்குறேன், நீ மாத்திரம் அன்றைக்கி மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அப்படின்னு.
ஆ. வேற வழியே இல்ல. நீங்க என்கிட்ட மாட்டின்ட்டீங்க.
மாட்டிக்கல நான், அது அன்பு பிடியில் தானே மாட்டின்னு இருக்கேன் இல்லையா?
ம்.
இப்போ திடீர்னு எதுக்கு நம்ம லவ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம்?
ஆமா. நாளைக்கு என்ன டேட்டு?
நாளைக்கா?
ம்.
இன்னைக்கு?
இன்னைக்கு. ஆமா இன்னைக்கு.
நாளைக்கு வந்து ஆஃப்டர் டே
<laughs> ஆமா.
இல்லையா?
இன்னைக்கு என்ன டேட்டு?
இன்றைக்கி வந்து fourteenth February. Oh okay okay, lovers day, Valentine's day இல்லையா?
okay. ம். Valentine's day. ஆமாமா.
அதனால தான் ஒன்று நான் யோசித்து பார்க்குறேன் நான். அந்த காலத்தில் ஒரு லவ்வை சொல்லணும்னு வச்சுக்கோயேன், மீடியமே ரொம்ப கம்மி அப்போ இல்லையா?
ம்.
ஒன்று லெட்டர் எழுதி கொடுக்கணும்.
ம்.
அப்புறம் வந்து அது என்ன பண்ணுவாங்க, யாராவது வீட்டில் பொண்ணுக்கு தம்பியோ அது மாதிரி தங்கையோ இருந்தாங்கன்னா அவகிட்ட அவ மூலமாக கொஞ்சம் சோப் போட்டு அவ வழியாக கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க.
குடுப்பாங்க. ம். ம், ம்.
நேரம் சொல்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. பட் இந்த காலத்தில் பாரு, உனக்கு இன்ஸ்டன்ட் மெசேஜிங், வாட்ஸ்அப்பு, அது இதுன்னு இருக்குது இல்லையா?
ம்.
ஸோ டக்குன்னு சொல்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது இப்போலாம்.
ஆமாமா.
ஆ
ஆமா. அப்ப வந்து கால் கூட பண்ண முடியாது. மொபைல்ல அது மாரிலாம் பண்ண முடியாது. லேண்ட்லைன்ல தான் பண்ண முடியும். லேண்ட்லைன்ல பண்ணாலும் நம்ப நம்ப லவ் பண்றவரோட பேச முடியுமா அப்டின்னே தெரியாது. நான் ஆக்சுவலா நம்ப நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம்
தெரு தெருவுக்கே தெருவுக்கே ஒரு லேண்ட்லைன் இருக்கும். நீ ஏதாவது ஃபோன் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோயேன், இவ ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது ஊரில் எல்லாருக்கும் தெரிஞ்சு போய்டும் உடனே இல்லையா?
தெரிஞ்சு போயிடும். ஆமாமா.
அந்த பொண்ணு எதுக்கு அடிக்கடி இது கரெக்டாக எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணுறது இல்லை, அந்த பையன் ஏன் அப்படி ஃபோன் பண்ணுறான் அப்படின்வாங்க. அப்புறம் ஃபோன் வந்ததுன்னா இப்போ கூட சினிமாவில் பழைய படத்தெல்லாம் வந்து தெரியுமா, அந்த சைடில் லவர் இருந்தான்னு வச்சுக்கோ, இங்கேருந்து பேசி இல்லடி நான் அப்புறமா வரேன்டி அந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுகிற மாதிரி பே பாவலா பண்ணுறதெல்லாம் சீன் வரும்.
ஆ.
நிஜமாவும் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி இல்லையா?
ஆமாமா. அதெல்லாம் இருக்கு. இப்பவும் மொபைல்ல வந்து அவங்க மறைச்சு அந்த மாரி பேசுறாங்க. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அதான் லவ்வரோட நேம வந்து கேர்ள் நேம் மாரி சேவ் பண்றது.
ஓ
அந்த மாரிலாம் பண்றாங்களே! இப்பவும் பண்றாங்க.
ஆ
அப்போ வந்து என்னன்னா, நம்ப பேசுறதுங்கிறதே ஒரு கூச்ச சுபாவமா இருந்தா பேசவே முடியாது. ரொம்ப அதனால லவ் பண்றதுன்னு சொல்றதே ஒரு பெரிய விஷயம். அதுலயும் பேச ட்ரை பண்றதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இதுதான். லெட்டர் வேணா எழுதிப்பாங்க. நான் வந்து ஒரு நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு லெட்டர் போட்டேன். ஏன்னா நீங்க ரொம்ப பிஸியா இருந்தீங்க. அப்ப கூட நான் கால் பண்ண ஆஃபீஸ் நம்பர்ல பிஸியா
எனக்கு தெரிஞ்சு லவர்ஸில் சேம் சிட்டி உள்ள ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து அடிக்கடி லெட்டர் போட்டுருந்தேது நீ நானும் தான் நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாமா.
ஒருத்தருக்கு ஒருத்தர் டெலிஃபோன் இருந்து கூட, ஏன்னா உனக்கு நான் டெலிஃபோன் பண்ணவே முடியாது, கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருந்த நீ.
ஆ.
ஸோ யார்கிட்டையாவது சொல்லி உன்னை கூப்பிடுங்கன்னு சொல்லணும் நான். அதனால் நான் ஃபோன் பண்ணதே கம்மி ரொம்ப.
ஆமா.
நீ எனக்கு ஃபோன் பண்ணுவ.
ம்.
நீ ஃபோன் பண்ணால் நான் உடனே எடுத்துருவேனே.
இல்ல ஒரு வாட்டி தான் நான் ஃபோன் பண்ணியிருக்கேன்.
<laughs> ஆ.
அதுல வந்து நீங்க பிஸியா இருக்கேன்னு சொன்னீங்க.
ஓ.
அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ஆக்சுவலா நிச்சயதார்த்தம் ஆனப்புறம் ஒரு தடவ டேட்டிங் பண்ணியிருக்கோம் நம்ப.
ஆ.
சஞ்சய் காந்தி பார்க் நியூ டெல்லியில லக்ஷ்மிபாய் நகர்ல.
ஆமாம் ஆமாம். Okay okay.
அங்க ஒரு தடவ போயிட்டு வந்தோம். இப்பல்லாம் நெனச்சாலே அவங்க
நிச்சயதார்த்தத்துக்கு நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் போனால் அது டேட்டிங் இல்லை, <laughs> உட்பியை கூட்டிட்டு ஜாலியாக வெளில போகிறது.
<laughs>
க கல்யாணத்துக்கு முன்னாடி, என்கேஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி பண்ணுறதுக்கு பேர் தான் டேட்டிங்னு பேர்.
ஓ!
இந்த காலத்தில் டேட்டிங்னு என்ன தெரியுமா? அவங்க போயிட்டு கம்பேட்டபிளாக இருக்கானா, ஒத்துக்கலாமா, பார்க்கலாமா, கொஞ்ச நாள் மூவ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் டேட்டிங்.
ம். ம். பேசி பாப்பாங்க போல இருக்கு ரெண்டு பேரும்.
இந்த ஆமாம், அந்த படத்தில் சிவாஜி படத்தில் வருமே, பழகி பாருங்க, பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி.
ம்.
இப்போ அப்போல்லாம் எப்படின்னா, ஒரு பொண்ணை பார்த்து அவளை பிடிச்சி அவகிட்ட லவ் சொல்கிறதே பெரிய கஷ்டம். இந்த இன்று போய் நாளை வால ராதிகா எதிர் வீட்டுக்கு வந்திருப்பா.
ஆமா. ம்.
ஒரு மூணு பேர் அவளை லவ் பண்ணுவாங்க தெரியுமா, போட்டி போட்டுட்டு யார் அவள் செலக்ட் பண்ணுறாளோ பார்க்கலான்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
அது மாதிரி அது இருக்கும்.
ஆ.
ஓகே, இப்போ எப்படின்னா வந்து அந்த பிரச்சனையே கிடையாது. இப்போ இப்போ என்ன பண்ணுறாங்க, வாங்க பழகி பார்க்கலாம், பிடிக்கலையா பிரேக்கப், திருப்பி லவ், திருப்பி பிரேக்கப், திருப்பி லவ், திருப்பி பிரேக்கப்னு ஒரு சர்க்கிள் மாதிரி எல்லாரும் போயிட்டே இருக்காங்க இல்லையா?
ஆமா. ஆமா. அந்த காலத்துல வந்து லவ்வுங்கிறது ஒரு பெரிய லாங் ப்ராசஸா இருந்தது.
ஆமாம்,
கொஞ்ச நாள் வந்து அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்வையிலேயே அவங்க வந்து பேசிப்பாங்க.
கண்ணாலே பேசிப்பாங்க.
அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சதுன்னு பிடிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்ச நாள் ஆகும். அப்புறம் அவர் போய் ப்ரப்போஸ் பண்ண அப்புறம் அந்த பொண்ணு ஒத்து ஒத்துக்கிறாளா இல்லையா? அவ வந்து எப்படி இருக்கா? அதெல்லாம் முடியும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி பழகுவாங்க அவங்க. அப்ப கூட வந்து வெளிலலாம் போமாட்டாங்க. ஜஸ்ட் வந்து பஸ்ல போறச்ச பார்க்கறது, பேசுறது அந்த மாரி தான் இருப்பாங்களே தவிர, எதுவுமே வந்து ரொம்ப பிசி இது ஒரு பெரிய வெளியில போறது, சினிமாக்கு போறது அதெல்லாம் கிடையவே கிடையாது.
எல்லார் எதிரையும் தெரியும். அவ அத இந்த ஆஃபீஸில் லவ்லாம் இருக்குல்ல, அதில் ஒரு தமாஷ் இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
எப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்றது அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்னு நினச்சிட்டு. என்ன, ஆனால் ஆஃபீஸில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அது.
சீக்ரெட்டா. ஆ.
ஆனால் இவங்க நினச்சிட்டு இருப்பாங்க யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சுத்தமாக தெரியாத தெரியாத மாதிரி மற்றவங்க கிட்ட சாதாரணமாக பேசுவாங்க, அவங்ககிட்ட மாத்திரம் பேசிக்க மாட்டாங்க லவ் பண்ணுறவங்கள மாத்திரம். நான் நிறைய கவனிச்சிருக்கேன் எங்கள் ஆஃபீஸில்.
ஆ.
நான் எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க எங்களுக்கு தெரியாது அப்படின்னு.
ம்.
அப்புறம் வந்து இவன் கிளம்பி போய் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அவள் கிளம்பி போவா ஆஃபீஸ்லேருந்து. அந்த மாதிரி இதெல்லாம் நடக்கும். ரகசியமாக வச்சுட்டு நினச்சிட்டு இருப்பாங்க அவங்க.
ஆ.
அது அது லவ் பண்ணுறது ரொம்ப கொ மகா பாதகமாக ஏதோ பண்ணுற மாதிரி, கொலை மகா பாதகம் மாதிரி யோசிச்சுக்கலாம் இருக்காங்க ரொம்ப.
ம்.
ஆனால் அப்போ என்னென்னா, லவ் ஒருத்தர்கிட்ட சொல்லி அவ தெய்வீக காதல் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் அது அப்போல்லாம் தெரியுமா? ஒரே ஆள் வந்து மல்டிபிள் கேர்ள்ஸை லவ் பண்ணுறது, இல்லை ஒரு பொண்ணு மற்ற மல்டிபிள் பர்சன்ஸ் கிட்ட வந்து பேசிகிட்டே இருக்கிறது, அதெல்லாம் வந்து அப்போ இருக்காது.
ஆமா. இப்போ அவங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. யார சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாரி அவங்க பேசி பார்க்குறாங்க. இவங்க நம்மளோட ஐடியாஸ்க்கு ஒத்து வருவாங்களா? நம்மளோட இன்ட்ரெஸ்ட்க்கு ஒத்து வருவாங்களா? நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா? வேவ் லெங்த் அதே மாதிரி இருக்கான்னு பார்க்குறாங்க. ஆனா ஆக்சுவலா வந்து ஆப்போசிட்டா இருந்தா தான் நல்லா இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே மாரி திங்க் பண்ணா போர் அடிக்காது அது?
அது ஓகே. நான் சொ நான் சொல்ல சொல்ல வர்றது என்னென்னா, அவங்க அப்போ வந்து ஒரு சாய்ஸ் அதிகம் கிடையாது, லவ் பண்ணுவாங்க.
ஆ. ம்.
சப்போஸிங் அது பிரேக்கப் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோயேன், யூஸ்வலாக வந்து லேடிஸ் குடியும் குடித்தனமும் ஆகிடுவா, அவ பாட்டுக்கு போயிடுவா.
ஆமா.
ஜென்ட்ஸ் வந்து தாடி வச்சுன்னு சுற்றிட்டு இருப்பான்.
<laughs>
அப்போல்லாம் வந்து அந்த அந்த தேவதாஸ் க டைப்பு இதெல்லாம் லவ்லாம் நிறைய இருந்திருக்கு இல்லையா?
லவ். ம், ம்.
ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பசங்க வந்து மோர் ப்ராக்டிக்கல்.
ம். ம்.
ஓகே, நம்ம பழகினோம், பிரேக்கப் ஆகிடுது, கொஞ்ச நாளைக்கு வந்து ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா they move on. அடுத்தது லெட்ஸ் முடிஞ்சு போச்சுப்பா, let's move on அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அஹ், அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, நடக்கலை அதுக்காக வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிக்கணுமா அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிக்கல் திங்கிங் இப்போ இருக்கவங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் நான். நீ நினைக்கிற அப்படி?
ஆமாமா. ஆமாமா. அதேதான் கரெக்ட்டு தான்.
ஆ,
ஆ லவ் பண்ற பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு நெனச்சுட்டு அவங்க வாழ்க்கைய பார்க்க போணும் அவ்வளோதான்.
that means எங்கிருந்தாலும் வாழ்க. You mean
எங்கிருந்தாலும் வாழ்கங்கிற மாதிரி லவ் பண்ண பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நெனைக்கணுமே தவிர, ஆ ரொம்ப இந்த இதில வருமே படையப்பால வரா மாதிரி, ஆ அவள அந்த ம கேர்ள் வந்து நீலாம்பரி கேரக்டர்ல இருக்கிற மாரி அந்த லவ் பண்ற பையனையே நெனச்சுட்டு இருக்கிறதோ, இல்லாட்டி வந்து அந்த ப வேற ஏதாவது வெஞ்சன்ஸ் பண்றதோ, இது பண்றதோ, இல்ல பசங்க வந்து அந்த பொண்ணு மேல வெறுப்ப காமிக்கிறதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது.
Neelambari.
அதுக்கப்புறம் இன்னொன்னு நான் சொல்ல நெனைக்கிறது என்னன்னா ஆ நெனச்சேன்.
அதுக்கு தான் வந்து கமல் பாட்டு பாடி உபதேசம் பண்ணார் தெரியுமா? ஆழ்வார்பேட்டை ஆண்டவா இல்லை, ஒரே காதல் ஊரில் இல்லையடா இல்லையா?
<laughs> நீங்க சொல்லுவீங்கன்னு நெனச்சேன் இத. ஆ.
ஒரு டாக்டர் பொண்ணு நோ சொன்னால் நர்ஸு பொண்ணை நர்ஸு பொண்ணை லவ் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
நர்ஸு பொண்ணு இருக்கா அப்படின்னு. ஆ.
அது மாதிரி தான், அதாவது லைஃபே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறதுக்கு ஒரு விஷயமும் கிடையாது அதில். அதே மாதிரி லவ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு வச்சுக்கோ, பிடிச்சிருந்து ஒருத்தரை, அதுவும் சில அஹ், பசங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ம்.
அந்த மாதிரி லவ் ஃபெயிலியர் ஆகிடுதுன்னா உடனே வந்து அந்த பொண்ணை பழி வாங்குறது, மேலே ஆசிட் அடிக்கிறது, நீ ஒத்துக்கலைன்றதுனால உன்னை வந்து அஹ், துன்புறுத்த ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதும் இந்த காலத்தில் நிறைய.
ம்.
அந்த காலத்தில் அது மாதிரி இருந்த மாதிரி எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் சோஷியல் மீடியாலலாம் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம் அப்போது.
ம்.
ஆனால் வந்து அப்போல்லாம் சொல்லுவாங்க, பிடிக்காதவனை அந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போகிறான்னா வந்து மொட்டை கடுதாசி எழுதி போடுறது, அவளை பற்றி கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது, அதெல்லாம் அந்த காலத்தில் நடந்திருக்கு.
ம். ஓ!
ஆனால் ஜென்ரலி கொஞ்சம் பயம் இருந்திருக்கும் அப்போல்லாம்.
ம்.
ஓகே போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தாடி வளர்த்து அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க.
முதல்ல லவ் பண்ணி பார்ப்பாங்க. சரி அப்புறம் வந்து இந்த மாரி கல்யாணம் நடக்கலைன்னா, அப்பா, அம்மா சொல்ற பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ
அந்த மாரி தான் இருப்பாங்க அந்த காலத்துல இல்லையா?
ஆமாம். ஆனால் இன்னொன்று ஒன்று தெரியுமா? இப்போது பேரண்ட்ஸும் வந்து they are they are more liberal நினைக்கிறேன் இப்போது.
ம்.
அவள் வந்து அடுத்த ஜெனரேஷன் வந்ததுனால அவங்க அவங்களோட அவேர்னஸ்ஸு, பார்த்த விஷயங்கள் அதெல்லாம் நிறைய மாறி இருக்கிறதுனால லவ்வுக்கு டோட்டலாக தடை சொல்கிற மாதிரி பேரண்ட்ஸ் இருக்க மாதிரி தெரியல எனக்கு.
ம். லவ் பண்ணியாவது கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்றாங்க இப்போ.
அது பசங்க கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஆமா.
நாம
எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கோங்க. லவ்வாவது பண்ணேன்டா அப்படின்னு தான் சொல்றாங்க எல்லாரும்.
லவ்வாவது பண்ணேன்னு பசங்கிட்ட சொல்கிறாங்க.
பசங்ககிட்ட.
யாரும் பொண்ணுக்கிட்ட போய் சொல்கிறது இல்லடி. லவ் பண்ணுறாவது சொல்லி தொலையான்னு கேட்குறாங்க சில பேர்கிட்ட. சில வீட்டில் கேட்குறாங்க.
ஆ.
பொண்ணுங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டே இருக்காங்க. அட்லீஸ்ட் யாரையாவது மனசில் நினச்சிருக்கேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா கேட்குறாங்க.
ஆமாமா.
அவங்க அப்பவும் ரெ ரெடியாக இல்லை. பசங்க பாடு இன்னும் மோசம். ஓகே, அவங்க வந்து எப்படிப்பா போய் லவ் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. இப்போல்லாம் சில பேர் லவ் பண்ணுறது என்ன, நீ தான் கடையில் போயிட்டு இதை இது சாமான் வாங்கின்ற மாதிரி சொல்கிற, யாராவது ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக நடக்காதுன்றான். சரி இல்லையா?
ஆமாமா. ஆ எல்லாமே அதெல்லாம் இப்ப மாறியிருக்கு நெறைய. அவங்க வந்து அப்ரோச் பண்றதுக்கே பயப்படுறாங்க. என்ன சொல்வாங்களோ? எது எ அவங்க வந்து ரிஜெக்ஷன் பண்ணிடுவாங்களோன்னு அந்த பயம் கூட இருக்கு.
ஆ அங்கே தான் அந்த விஷயம் வருது. ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன் இருக்கக்கூடாதுன்னு.
ஆ ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆ.
இப்போது நீ என்கிட்ட, நான் உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணல, சப்சிக்வெண்ட் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், நான் என்ன பதில் சொன்னேன்?
ஆமா. ஆமாமா. நான் வந்து உங்ககிட்ட கேட்ட கேள்வி வந்து, நான் ஓகே சொல்லேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன்.
நான் என்ன சொன்னேன்?
நீங்களே சொல்லுங்களேன்.
நான் என்ன சொன்னேன்? நீ ஓகேன்னு சொல்லலைன்னா நான் இன்னொரு பொண்ணை பார்க்க போயிடுவேன் அப்படின்னேன்.
ஆ.
அவ்வளோதானே உங்கள் லவ்னு கேட்டேன். ஆமாம், நீ பாட்டுக்கு நோ சொல்லிவிட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன், நான் உன்னையே நினச்சி என் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்கணுமா? நான் மாதிரி இருக்கக்கூடாது, ப்ராக்டிக்கலாக இருக்கணும் அப்படின்னா நான். கரெக்டு தானே அது?
ம்.
See, life is about practicality. You have to live your life happily. ஒருத்தருக்கு பிடிக்கல, ரெண்டு பேர் ஒருத்த ஒரு பிடிக்காத ஒரு பொண்ணையும் பிடி பிடிச்சிருக்குன்ற ஒரு ஒருதலை காதலாக இருந்து எப்படி வந்தது?
ம்.
நீ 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 ஒத்துக்கிற வரைக்கும் நான் உன்னையே தொடர்ந்து இருப்பேன் இருக்கிறது வந்து சரி கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
கம்பல் பண்ணக்கூடாது.
ஆ கம்பல் பண்ண ப்ராக்டிக்கல் ஜஸ்ட் ஓகே, ஒத்துக்கலையா பரவாயில்ல, நோ ப்ராப்ளம்.
ம்.
I think நான் எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கு என்ன பிடிக்கல, ஆர் ஃபுல்லாக பிடிக்கலன்னு வச்சுக்கலாம். Maybe some things maybe they are like, that is why they been friends.
ம். ஆமாமா.
ஆனால் அதுக்காக வந்து உன்னை லைஃப் பார்ட்னர் ஏற்றுக்கிற அளவுக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லை, உன்னை பிடிக்கல, or my vision of who should be my husband is different, அந்த மாதிரி இருக்கலாம்ல.
கரெக்ட்.
ஸோ அதனால் வேணாம்னு சொல்கிறேன். ஆனால் எனக்கு சில பேர் வந்து ஃப்ரெண்டாக இருந்து ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்கன்னு நினச்சவங்க அப்புறம் வந்து they become lovers and married and சந்தோஷமாக இருக்காங்க.
ஆ, ஆ.
அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா? இப்போல்லாம் இந்த காலத்தில் அதுவும் இருக்குல்ல.
ம்.
இப்போ ஆணும் பொண்ணும் ஒன்றா பேசுகிறாங்கனாலே உடனே லவ் தான் அப்படி அந்த காலத்தில் பேசுவாங்க.
ம், ம்.
என்ன நடந்துட்டு இருக்கு உங்க ரெண்டு பேரும் நடுவில் அப்படிலாம். இப்போ அந்த டவுட்ஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. The the boy and girl they are very very clear. நம்ம வந்து பழகிறோன்னா வந்து it doesn't mean that we are loving each அதர்ன்னு கிடையாது அப்படின்ற அவேர்னஸும் அவங்களுக்கு இருக்குது.
ஆமா. ஃப்ரெண்ட்ஷிப்.
ஸோ I think என்னை பொறுத்த வரைக்கும் வந்து the current day boys and girls are much more matured நான் நினைக்கிறேன். நான் நீ என்ன நினைக்கிற மாதிரி நினைக்கிறியா இல்லையா?
இப்போ வந்து கல்யாண நெனைக்கல நான் வந்து.
நினைக்கிறியா இல்லையா?
கல்யாண ஏஜ் வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்த அப்புறம் தான் அவங்க பண்ணிக்கிறாங்க இல்லையா? நெறைய படிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு. அதுல வந்து நான் என்ன நெனைக்கிறேன்னா, அவங்க மெயினா வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிற அஃபெக்ஷன், லவ் அத பார்க்கிறத விட, ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்காங்களோன்னு தோன்றது. ஏன்னா வந்து இப்போ பையன் வந்து என்ஜினியரிங் படிச்சிருக்கணும், டாக்டர் படிச்சிருக்கணும், அவங்களுக்கு ஓன் ஹவுஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க எ எ ச ஃபாரின்ல இருக்கணும், டாலர்ஸ்ல சம்பாதிக்கணும்.
சம்பளம் இல்லை, அது ஓகே.
அந்த மாரிலாம் நெனச்சு தான் அவங்க வந்து அப்புறம் தான் லவ்வே வருது அவங்களுக்கு.
இல்லை, இது ரெண்டும் ஒன்று இருக்குண்டா, நம்ம ஜெனரலைஸ் பண்ண முடியாது.
ஆ.
பட் அந்த மாதிரி இருக்கவங்க இருக்காங்க. என்னென்னா இப்போ வந்து வேர்ல்டே கொஞ்சம் மெட்டீரியலிஸ்டிக் ஆகிருக்கு இல்லையா? So what they think is that நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு இடத்துல வந்து அஹ், அஹ், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்றத்தாழ்வு ஜாஸ்தி இருந்ததுன்னா that can lead to a breakup after மேரேஜ்ன்றத ஒரு திங்கிங் இருக்கு அவளுக்கு. இப்போ நான் நிறைய சம்பாதிக்கிறேன், நாம் ஓகேன்னு சொல்லலாம். அப்பா அம்மா சொல்லலாம், பையன் கல்யாணம் பண்ணிட்டா போகிறோம், பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டா போகணும்னு ஓகேன்னு சொல்லலாம். ஆனால் அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஆஃப்டர் மேரேஜ் ஒரு அந்த கான்ஃப்ளிக்ட் வந்ததுன்னா, முன்னாடிலாம் எப்போ எப்படி இருந்ததுன்னா வந்து பையன் வந்து பொண்ணோட அதிகம் சம்பாதிக்கணும் அப்படின்ற சிஸ்டம்லாம் முன்னாடி இருந்தது. அஹ் ஒரு கிரேடு மேலேயாவது வேலை செய்யணும் அப்படிலாம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி ரிவர்ஸில் பார்க்குறாங்க.
குவாலிஃபிகேஷன் கூட மேல இருக்கணும் அப்படின்னு. ம்.
இப்போ இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னா, பொண்ணுங்க கல்யாணத்துக்கு போகும்போதே வந்து பையன் என்னோட அதிகமாக சம்பாதிக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க அவங்க.
ம்.
முன்னாடி வந்து பொண்ணுங்க என்னோட கம்மியாக சம்பாதிக்கணும்னு ஆண்கள் தரப்பில் யோசிச்சாங்க. இப்போ ரிவர்ஸில் பெண்கள் தரப்பில் வந்து ஆண்கள் எங்களோட அதிகம் சம்பாதிக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அப்படி இல்லாட்டி அது கான்ஃப்ளிக்ட் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க மைண்டில்.
அது கரெக்ட்டுங்க. இப்போ நாம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகுறச்ச, ஆ உங்களுக்கும் வந்து அ ஃபைவ் தௌசண்ட் கீழ சம்பளம் இருந்தது.
ம்
எனக்கும் ஃபைவ் தௌசண்ட் கீழ இருந்தது.
ஆ
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து, அப்புறமா நம்ம வந்து வாழ்க்கை தரமே நம்மளுக்கு உயர்ந்தது இல்லையா?
ஆமாம்.
நம்மளோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்து நல்லா வந்தது. நம்ம வந்து ஜாயின் கல்யாணம் பண்ணும்போது நம்மளோட சேலரிய பத்தி நம்ம பார்க்கவே இல்ல. மனச தான் பார்த்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சதா? நம்ம உங்க கம்பேட்டிபிலிட்டி இருக்கா? என்னால உங்களுக்கு வந்து இது பண்ண முடியுமா? அப்படின்னு தான் பார்த்தோமே தவிர ஆ.
நைன்டி பர்சன்ட் லவ் ஸ்டோரிஸ் அப்படி தான் இருக்கும். ஏற்றத்தாழ்வு பார்த்து ஆரம்பிக்க ஆரம்பிக்காது.
அதெல்லாம் பார்க்கவே இல்ல.
ஆனால் நீ நம்ம ஆனால் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிடுங்க.
யோசிக்கவே இல்ல அதெல்லாம்.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, லவ்வையும் அரேஞ்சு மேரேஜையும் வந்து நம்ம we are combining and thinking. Arrange மேரேஜே நடக்கிறது இல்லைன்னு போயிட்டு நீ இப்போ லவ்னு வரும்போது யூஸ்வலாக இப்போ நடக்கிற லவ்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னா வந்து எங்கேயோ இருக்கா யாரோ தெரியாது அப்படின்னு இருக்கா, கொஞ்சம் ஓரளவுக்கு பழகினவங்க பரிச்சயமானவங்க தான் எந்த இடத்துலையுமே எந்த காலத்துலையுமே லவ் நடக்கும்.
ம்.
ப்ராக்சிமிட்டியில் இருக்கணும், அதில் ஒருத்தரை பிடிச்சிருக்கணும், அப்படி தானே லவ்வே நடக்கும் இல்லையா?
ம். ம்.
ஸோ இப்போவும் அதே மாதிரி தான் நடக்கிறது. ஆஃபீஸில் ஒன்றா ஒர்க் பண்ணுறவங்க, ஒன்றா ட்ராவல் பண்ணுறவங்களா இருப்பாங்க, ஆர் ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் ஆர்கனைசேஷன் அடிக்கடி பேசுகிறவங்களா இருப்பாங்க.
ம்.
ஏதோ ஒரு இடத்துல இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸில் வந்து common friends common friends மூலம் இன்ட்ரடியூஸ் ஆகி அதனால வந்து அட்ராக்ட் ஆகிருக்கலாம்.
Friends circle ah common friends. ஆ.
இப்படி தான் வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுட்டு தெரிஞ்சுட்டு லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால லவ் ஆனால் வந்து டெஃபினட்டாக வந்து டிஃப்ரெண்ட்டாக ஆயிருக்கு. இப்போ டிஃப்ரெண்ட் மெத்தடில் ஆயிருக்கு.
டிஃபரெண்ட் ஆயிருக்கு. ஆனா ஓவராலா எனக்கு வந்து லவ் கொறஞ்சிருக்கிற மாரி தான் தோன்றது. இப்ப இருக்கிறதுல.
எனக்கு எப்படி தெரியும்? நான் லவ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எனக்கு. நான் நான் லவ் பண்ணதே ஒருத்தரை தான், கல்யாணம் பண்ணிட்டேன்.
நீங்க
நான் எப்படி மற்றவங்களை பற்றி ஈஸியாக சொல்ல முடியும்? பட் அப்சர்வ் பண்ணுறதுல நம்ம மூவிஸில் வரதை வச்சு பார்த்து வந்து டிசைட் பண்ணவே கூடாது.
அப்சர்வ் பண்றது.
அது வந்து டோட்டலி
ம்.
Different.
Not always their no reality இல்லையா?
Ah okay.
அவன் என்ன பண்ணுவான், பூவாக கொண்டு வந்து வீட்டில் பொக்கேவாக அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை பெல் அடித்து கொண்டு போய் கொடுப்பான். அந்த மாதிரிலாம் காமிப்பாங்க படத்தில். அதெல்லாம் ரியல் லைஃப்பில் நடக்கவே நடக்காது.
ஆமா.
ஒரு பொக்கே வாங்குறதுக்கே அவன் நாக்கு தள்ளி போடுவான் இல்லையா?
<laughs>
ஏன் வாங்கலைன்னு தான் கேள்வி கேட்பாங்க. இல்லை பர்த்டே வந்தது ஒரு பொக்கே கூட அனுப்பலை அப்படின்னு கேட்பாங்க. அப்படி தான் ரியல் லைஃப்பில் இருக்கும் இல்லையா?
ஆ.
அவன் பாட்டுக்கு பொக்கே வீடு உள்ளே நுழைஞ்சு பார்த்தா ஹா அப்படியே வாய் பொழப்பா பொண்ணு. ஏன்னா வீடு ஃபுல்லாக பொக்கேவாக இருக்கும் இல்லையா? ரொம்பமான மியூசிக்லாம் வரும். ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருப்பார் பேக்ரவுண்டில், அதெல்லாம் வரும். அதெல்லாம் ரியல் லைஃப்பில் நடக்காது. பாயிண்ட் என்னென்னா வந்து இப்போ இருக்கிற what I feel, முன்னாடிலாம் வந்து இன்ஃபேச்சுவேஷன் சொல்லுவோம் நம்ம.
ம்.
பார்த்த உடனே லவ் அப்படின்றது இருக்குல்ல, பிடிச்சி போச்சு.
ஆமாமா.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒருத்தர் புரிஞ்சுதா இல்லையா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம்.
லவ் ப்ரப்போஸ் பண்ணி லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் பெஸ்ட்டு சைட்ஸை காமிச்சிருப்பாங்க. வேறு தப்பே தப்பையே காமிக்க மாட்டான், அவனும் தப்பே காமிக்க மாட்டான்.
ஆமா. கரெக்ட்.
அதுக்கப்புறம் ஒன்றா கல்யாணமாகி ஒரு வீட்டுக்குள்ளே வந்தப்புறம் தான் வந்து இவன் சீப்பை வாரிண்டு எடுத்த இடத்துல வைக்கிறானா இல்லையா, அவன் பாத்திரத்தை ஒழுங்காக அலம்பி வைக்கிறானா இல்லையா, துணி எப்படி போட்டுக்கிறான், கடாசரானா, படுக்கையில் எப்படி இருக்கான், படு பெட்டு மேலே டவலை போடுறானா, மடித்து வைக்கிறானா, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரும்போது தான் வந்து அவளுக்குள்ள ஒரு உரசல் வர ஆரம்பிக்கும்.
பெட்டு மேல டவல போடுறானா? <laughs> ஆ.
அப்போல்லாம் அந்த காலத்தில் வந்து ஓகே ஆயிரத்தி மாட்டிட்டாச்சு காலம் தள்ளலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் தள்ளிடுவாங்க. இப்போ அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஒரு நாள் கொஞ்ச நாள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகி புரிஞ்சிக்கலாம், Chat பண்ணலாம், பேசலாம், உன்னோட இன்ட்ரெஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், என்னோட இன்ட்ரெஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உனக்கு தனி இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல அவங்க. ஆனால் உனக்கு இருக்கிற தனி இன்ட்ரெஸ்ட்டு என்னோடது ரொம்ப டைவர்ஜென்ட்டாக இருந்து வச்சுக்கோயேன், நம்மளுக்குள்ள ஒத்து ஒத்துமை இருக்கிறதுக்கு சான்ஸ் கம்மின்னு நினைக்கிறாங்க அவங்க. நீ ஆப்போசிட் அட்ராக்ட் சொல்கிற அது வேற.
ம்.
சில சில விஷயங்கள்ல இப்போ எனக்கு வந்து ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் சினிமா பார்க்க பிடிக்கும், உனக்கு ஒம்பது மணிக்கு படத்துக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோ, தூங்கிடணும். இப்போ பன்னெண்டு மணிக்கு படம் பார்க்க பிடிக்காது. அப்போ எத்தனை நாளைக்கு அது மாதிரி கலந்துடுவாங்க அவங்க?
ஆ வீக்கெண்டுல பாப்பாங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? யாராவது ஒருத்தர் யா சொல்லலாம்ப்பா, யாராவது ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
வீக்கெண்ட்ல பாக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ.
பட் இப்போல்லாம் வந்து என்ன சொல்கிறது தெரியுமா, ரிஜிடாக இருக்காங்க இருக்கிறது ரொம்ப அந்த விஷயத்தில் ரிஜிடாக இருக்காங்க. இது என்னோட பழக்க வழக்கம், நான் இப்படி தான் இருப்பேன்.
இப்படிதான் இருப்பேன், மாத்திக்க மாட்டேன். அந்த மாரி.
ஆமாம், நாம் ரெண்டு பேரும் husband and wife are we we love each other.
ம்.
அதுக்காக வந்து நான் என்ன இழந்து உனக்காக இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க, அதாவது அந்த ஒரு இது இருக்குது, நான் இண்டிவிஜுவலிஸ்டிக்காக இருப்பேன் அப்படின்ற எண்ணம் வந்து இப்போ இந்த காலத்தில் பசங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
அது அந்த இருக்கிறதுனால அந்த காம்ப்ரமைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
பசங்க மட்டுமா? இல்ல பொண்ணுங்களுக்கும் சொல்றீங்களா நீங்க?
ரெண்டு பேருமே காம்ப்ரமைசஸ் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ரெண்டு பேருக்கும். ம்.
அது அது ஒரு விஷயம். ஸோ இப்போ காம்ப்ரமைஸ்க்கு பசங்க ரெடியாக இருக்காங்க, பொண்ணுங்க ரெடியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய லவ் வந்து சக்ஸஸ் ஆகும்.
ம்.
They don't have to continue to look at என்னது டிண்டரா இண்டரா, அதில் வந்து இப்படி லெஃப்ட் ரைட்டு பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா?
பாத்துன்னு இருக்க வேண்டாம். <laughs> ஆ.
ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து ஹியூமன் நேச்சர், இயற்கை எப்படி தெரியுமா உனக்கு? நம்ம என்னதான் இன்ஃபேச்சுவேஷன் அதுன்னு சொல்லி வச்சுக்கோயேன், இந்த கண்டதும் காதல்ன்ற விஷயந்தான் உண்மையில் கரெக்ட் ஆக்சுவலாக.
ம்.
எப்படி ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒயரிங் ஆகிடும்னு நினைக்கிறேன் நான். இப்போ ஒரு பத்து பொண்ணு நிற்கிறான்னா அவனுக்கு ஒருத்தருக்கு ஒரு அந்த ஒரு பொண்ணு மேலே தான் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது இல்லையா?
ஆமா.
அது ஏன் வருது? அது அது எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அவனுக்கு ஒரு ஸ்பார்க் வருது அங்கே. அந்த அந்த மொழி படத்துலையோ இதுலையோ சொல்லுவாங்க, பல்ப் எரியும், மணி அடிக்கும் அப்படின்னு.
ஆமா. கரெக்ட் மாமா.
அந்த மாதிரி
அந்த பொண்ண பார்த்த உடனே எனக்கு மணி அடிக்கும், இல்ல பல்ப் எரியும்னு சொல்லுவான்.
அந்த மாதிரி
இதுல வந்து எப்படின்னா, ஆக்சுவலா ஒருத்தர நம்ம லவ் பண்றோம்னா, அவங்களுக்காக நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுல தப்பே இல்ல. அப்பதான் வந்து ரெண்டு பேருக்குமே வாழ்க்கை வந்து நல்லா அமையும். இந்த வேலண்டைன்ஸ் டேல இத தான் நான் மெசேஜா சொல்ல விரும்புறேன்.
சரி சரி, thanks.
நீங்க என்ன சொல்றீங்க?
நான் நீ சொல்கிறது சரின்னு சொல்லுவேன் நான். வேறு என்ன சொல்லுவேன்?
<laughs>
நீ சொன்னால் கரெக்டாக இருக்கும் அருணா. ஓகே.